முருகா சரணம், கந்தா சரணம், சண்முகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் தனிப்பெருங்கருணையினாலே திருவண்ணாமலையில் தோன்றி முருகனின் மிக பெரும் பேரருளை பெற்ற அருணகிரிநாதரின் திருப்புகழ் ஜெகமாயையுற்றின் அகவாழ்வில் வைத்த என தொடங்கும் திருப்புகழ். இந்த திருப்புகழை பாராயணம் செய்பவர்க்கு புத்திரபாக்கியம் உண்டாகும் என்பது பெரியோர் வாக்கு. புத்திரபாக்கியம் வேண்டும், மழலை செல்வம் வேண்டும் என்று தவமிருக்கும் தம்பதியர்கள் இந்த பாடலை தினந்தோறும் பாராயணம் செய்து தினந்தோறும் காதார கேட்டு மனதார முருகப்பெருமானை வணங்கி அவன் அருளால் மழலை செல்வத்தை பெற்று மிக மகிழ்வோடு வாழ்வாங்கு வாழ எம்பெருமான் முருகப்பெருமானின் கருணையோடு இந்த பாடலை சமர்ப்பி.
ஜெகமாயையுற்றின் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி. ஜெகமாயையுற்றின் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி. தேசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி. தேசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி. மகவாவினுச்சி விழியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி. மகவாவினுச்சி விழியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி. மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். மடி மீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலை மேலணைக்க வருநீதா. முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலை மேலணைக்க வருநீதா.
முதுமாமறைக்குள் ஒரு மாபொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா. முதுமாமறைக்குள் ஒரு மாபொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா. தகையாதெனக்குன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தகையாதெனக்குன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே.